வணக்கம். என்று வந்து தெரிகிறதா? இன்று நாள் 5. என்ன நம்மளுடைய முக்கிய கருத்து எதை பற்றி என்றால் சுயமரியாதை. நாம் நம்மை எப்பொழுதும் குறைவாகவே மதிப்பிடுகிறோம். நீங்கள் எப்படி உங்களை பற்றி? இப்போ இந்த 4 நாள் நம்ம இந்த மிரர் ஒர்க் பண்ணிட்டு வந்ததால் நம்மளை நம்ம நேராக பார்த்து கண்ணை பார்த்து நம்மளால் நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்ல முடியுது இல்லையா? உங்களை பற்றி இருந்த சில தாழ்வான எண்ணங்கள் இருந்தால் அதெல்லாம் போகுது தானே? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்? நம்மளுக்கு நம்மளை நேசிக்கிறதுக்கு ஒரு செல்ஃப் அக்செப்டன்ஸும் ஒரு அப்ரூவல் அனுமதியும் தேவை இருக்கா? நம்மக்கிட்டேருந்து அனுமதி தேவை இருக்குதா? நாம் நினைக்கிறோமா நம்ம வந்து அன்புக்கும் நேசத்துக்கும் தகுதி இல்லாதவன்ற எண்ணம் நம்மளுக்கு இருக்கிறதா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் முழுமையாக அடைந்தாதான், நான் சரியானவங்களாக இருந்தால் தான் நான் வந்து எல்லாருக்கூடயும் ஆசையாக இருப்பேன்னு நினைக்குதா? அது அதுக்கு தெரியும் உலகத்தோட மத்தியமே அதோட உலகத்தில் அதுதான் முக்கியமான ஒரு அங்கம். அதை சுற்றி தான் உலகமே இருக்குன்னு அந்த குழந்தைக்கு தெரியும். அது வேண்டியதை நேரத்தில் வேண்டியதை கேட்கும், சந்தோஷமாக இருக்கும், பிடிக்கலைன்னா அழுவோம். தன்னுடைய உணர்வுகளை எளிதாக பாஷையே இல்லாமல் வெளிப்படுத்திடும். இப்படி இருக்கும் பொழுது அந்த சின்ன சின்ன குழந்தைக்கு இருக்கிற மாதிரி கூட நம்மளுக்கு இல்லை. நம்ம வளரும் பொழுது மற்றவர்களுடைய எண்ணங்களுக்கு அதிக மதிப்பு கொடுத்து நம்மளையே தாழ்த்திக்கிறோம். நீங்கள் அப்படி உங்களையே தாழ்த்திக்கிற ஒரு ஆளா? நான் வந்து முழுமையானவர் கிடையாது, நான் நேசிக்க தகுதி இல்லை எப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஒரு எண்ணம் உங்கள் மனசில் இருந்தால் மற்றவங்களை பற்றிய உங்களை பற்றி மற்றவங்க என்ன எண்ணம் வச்சுருக்காங்க நீங்களாக ஒரு கணிப்பு வச்சுருப்பீங்களா, அதை தூக்கி எறிங்க. இதுதான் 4வது நாள் நம்ம செஞ்சோம். மறுபடியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற அதை தூக்கி எறிந்துட்டு நான் முழுமையானவள், முழுமையானவள், முழுமையானவன், நான் நேசிக்க தகுதி உடையவன், நேசிக்க தகுதி உடையவள், இது சொல்லணும். ஓகே, கண்ணாடி முன்னாடி நின்று இன்றைக்கி என்ன சொல்ல போகிறோம்? கண்ணை பார்த்து சொல்லுங்கள்.
நான் என்னை நேசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். I love and approve of myself. நான் என்னை நேசிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்கிறேன். இதையே திரும்பி திரும்பி சொல்லுங்கள். நான் என்னை நேசிக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள்கிறேன். எப்போ கண்ணாடியை பார்த்தாலும் சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 100 தடவை சொல்லுங்கள். அது அப்படியே போய் அந்த ஆழ் மனசில் இறங்கி சரியாக பதிவாகணும். அப்போ தான் என்றைக்குமே அதை அழிக்க முடியாது. இதை நம்ம திரும்பி திரும்பி சொல்லணும். உங்கள் மனசில் இப்படி சொல்லும்பொழுது நான் என்னை ஏற்றுக்கொள்கிறேன், நான் நேசிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லும்போது அது எப்படி உன்னை ஏற்றுக்க முடியும்? நீ தான் இவ்வளோ அசிங்கமாக இருக்கே, நீ கருப்பாக இருக்க, நீ குண்டாக இருக்க இப்படின்னு ஏதாவது ஒரு குரல் கேட்குதா? அப்படி ஏதாவது எதிர்மறையாக குரல் கேட்டதுன்னா அதை அப்படியே மாற்றுங்க. அதை அப்படியே மாற்றுங்க. திரும்பியும் சொல்லுங்கள், I love myself and approve of myself. நான் என்னை நேசிக்கிறேன், நான் என்னை ஏற்றுக்கொள்கிறேன். இவ்வளோ தான் கண்ணாடி முன்னாடி இருந்து சொல்லணும். ஒரு நாளைக்கு அப்பப்போ சொல்லணும். மனசில் எந்த எதிர்மறை எண்ணம் வந்தாலும் சொல்லணும். அடுத்தது நம்ம நாட்குறிப்பேடு ஒன்று வச்சுட்டு அதில் எழுதுகிறோம். இப்போ எழுதும்போது நம்ம என்ன எழுதணுன்னா, அதில் எதனால் உங்களை பற்றி நீங்களே ஒரு தாழ்வு மனப்பான்மை வச்சுருக்கீங்க, எதுக்காக உங்களையே நீங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அதை வந்து உங்களை நீங்களே ஏன் தாழ்த்தி சொல்கிறீங்க? இதுக்கு முதல்ல இதை எழுதுங்க. ரெண்டாவது, நீங்களாக நினைக்கிறீங்க இது மற்றவங்க உங்களை பற்றி இப்படி எதிர்மறையாக தப்பாக எண்ணம் வச்சுருக்காங்கன்னு. அப்படி மற்றவங்க உங்களை பற்றி தப்பான எண்ணம் வச்சுருக்கிறாங்கன்னா ஒரு ஒரு என்னென்ன எண்ணங்கள் ஒரு லிஸ்ட்டு போடுங்க. அதுக்கு எதிர்த்தாப்பில் ஒரு பாசிட்டிவாக ஒரு உறுதிமொழி அஃபர்மேஷன் எழுதுங்க. ஓகேவா? அப்புறம் மூணாவது, எதனால் நீங்கள் உங்களை நேசிக்கிறீங்கன்னு ஒரு லிஸ்ட்டு போடுங்க. அடுத்த லிஸ்ட்டில் எதனால் மக்கள் உங்கள் கூட சேர்ந்திருக்க விரும்புகிறாங்க இன்னொரு லிஸ்ட்டு போடுங்க. இந்த லவ்விங் லிஸ்ட்டை கண்ணில் படுற இடத்துலலாம் ஒட்டி வைங்க. ஓகேவா? நாட்குறிப்பு முடிஞ்சுதா? இன்றைக்கி நம்மளுடைய இருதயத்துக்கு நம்ம என்ன சொல்ல போகிறோம்? எண்ணம், நான் நானாக இருப்பதை விரும்புகிறேன். I love being me. இதை தான் சொல்ல போகிறோம். இதுதான் இன்றைக்கி heart thought of the day. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்றைக்கி மெடிடேஷனில் என்ன பண்ண போகிறோம்? தியானம் பண்ணல, ஒரு செல்ஃப் எஸ்டீமுக்கு அப்பமே உறுதிமொழி, நம்மளை சுய மதிப்பீடை அதிகரிக்க சில உறுதிமொழி. இதை நான் அப்படியே இவங்க இங்கிலீஷில் சொன்னதை தமிழில் டிரான்ஸ்லேட் கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு வச்சுருக்கேன். அதை இப்போ படிக்கட்டுமா? எல்லா சூழ்நிலைகளுக்கும் நான் முற்றிலும் தகுதியானவள் அல்லது தகுதியானவன் போட்டுக்கோங்க. நான் ஒரு இதில் சொல்கிறேன், நீங்கள் அதை உங்களை பொறுத்து நீங்களே மாற்றிக்கோங்க. என்னை பற்றி நன்றாக உணர விரும்புகிறேன். நான் எனது சொந்த அன்பிற்கு தகுதியானவள். நான் என் சொந்த காலில் நிற்கிறேன். நான் என் சொந்த சக்தியை ஏற்றிக்கொண்டு பயன்படுத்துகிறேன். எனக்காக பேசுவது எனக்கு பாதுகாப்பானது. நான் இங்கே இருப்பது போலவே I accept and use my own power. It is safe for me to speak up for myself. I am loved and accepted exactly as I am right here. நான் இங்கே இருப்பது போலவே ஏற்றுக்கொள்ளப்படுகிறேன். இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறேன். இப்பொழுதும் நான் யார் என்பதை நான் மதிக்கிறேன் என்பதால் என் சுயமரியாதை உயர்கிறது. என்ன ஒரு தைரியமாக சொல்கிறோம்ல. ஒவ்வொரு புதிய மணி நேரமும் என்ன கொண்டு வருகிறதோ அதை நான் எதிர்நோக்குகிறேன். நான் மிகவும் சிறிய ஆளும் இல்லை, பெரிய ஆளும் இல்லை. நான் யாருக்கும் என்னை பற்றி நிரூபிக்க தேவையே இல்லை. வாழ்க்கை எல்லா வழிகளிலும் என்னை ஆதரிக்கிறது. என் உணர்வு என் அனுபவத்தில் பிரதிபலிக்கிறது. அன்பான, நேர்மையான, ஆரோக்கியமான எண்ணங்களால் நான் நிரம்பியுள்ளேன். இதுவே நான் எனக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. இந்த எல்லா உறுதிமொழிகளையும் எப்போ இது இல்லாமல் நீங்களே எழுதலாம். நான் என்னை நேசிக்கிறேன், நான் யாருக்கும் என்னை பற்றி நிரூபிக்க தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுங்கள். இந்த மாதிரி நேராக நேர்மறையாக என்னென்ன எண்ணம் வருதோ அதையெல்லாம் சொல்லி உங்களுடைய சுயமரியாதையை நீங்களே, உங்களுக்கு நீங்களே மரியாதை கொடுக்கலன்னா மற்றவங்க எப்படி கொடுப்பாங்க? இதுக்கு தான் நம்மளுக்கு கண்ணாடி நம்மளுக்கே சொல்லுது. அந்த கண்ணாடியை பார்த்து சொல்லுங்கள், நாட்குறிப்பு எழுதுங்க. இந்த மெடிடேஷன் தியானத்துக்கு பதிலாக இன்றைக்கி இந்த உறுதிமொழிகளை சொல்லுங்கள். 5வது நாள் முடிந்து விட்டது மிரர் ஒர்க். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் வந்திருக்கோ உங்கள் நாட்குறிப்பில் கடைசியில் அதையும் எழுதுங்க. இந்த 5 நாட்களில் என்னென்ன சேஞ்ச் வந்திருக்கு லைஃப்பில், உங்களை பற்றி நீங்களே ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்திருக்கா, எதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு தகுதி இருக்குது, நான் என்னை நேசிக்கிறேன். பை.